ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீலஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரிவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும் சொல்லி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த கிரக பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் 24ஆம் தேதி, அதாவது மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் மாதம் பெயர்ச்சி ஆகிறார். ஆகி மே மாசம் 19ஆம் தேதி வரை இந்த பெயர்ச்சி இருக்குது. சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரனா யாருங்க? ஆசையை காட்டக்கூடிய கிரகங்க, திடீர் ராஜ யோகத்தை காட்டக்கூடிய கிரகங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில மாத பலனா இருக்கட்டும், இல்ல ஆங்கில மாதமா இருக்கட்டும், தமிழ் மாதமா இருக்கட்டும், இல்ல எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க. நிறைய ஜாதகமும் எனக்கு கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்முடைய சேனல் 1,00,000 சப்ஸ்கிரைபர் நம்ம கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ, நம்முடைய ஆன்மீக சிந்தனை குரு சுக்கிரன் டிவியில் பார்க்கக்கூடிய அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி யோகத்தை கொடுக்க போறது ஃபுல்லா டீட்டெயிலா பார்ப்போம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. கன்னி ராசியுடைய குணத்தை எடுத்து பாருங்க, எதுலையுமே பாருங்க, இவங்க நல்ல ஒரு புத்திசாலி குணம் கன்னி ராசி அப்படின்ட்டு அதிகமாக இருக்கும். நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபர்கள் கன்னி ராசியை சொல்றாங்க. கலைகளை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் கன்னி ராசிக்காரங்க. ஒரு நிறைய ஒரு கற்பனை திறன் கன்னி ராசி கிட்ட நிறைய பேர்ட்ட இருக்கும். பயங்கரமாக கற்பனை பண்ணுவாங்க கன்னி ராசிக்காரங்க. அதான் கன்னியில பிறந்துட்டா ஒருத்தரை பார்த்த உடனே முகத்தோற்றத்தை கவரக்கூடிய தன்மை, கெப்பாசிட்டி அவர்கிட்ட இருக்கும்.
என்றுமே இளமையான தோற்றம் இருக்கும். அதான் கன்னி ராசி. அது ஒரு பெண்ணோட உருவத்தை கொடுத்துருக்காங்களா, இளமையான தோற்றங்க கன்னியில பிறந்துட்டாவே என்றும் இளமைன்னு சொல்லுவாங்கல்ல, இது எல்லாமே கன்னி ராசி தான். இது நில ராசி, வீணா செலவு பண்ண மாட்டாங்க, வீண் செலவு பண்ண மாட்டாங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி நல்லா சிந்திச்சு பேசக்கூடிய ராசி கன்னி ராசியை சொல்றாங்க. நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ராசி கன்னி ராசி. நல்ல குடும்பத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. நல்லா பாத்துங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்தனை வரும். நிறைய விஷயத்துல போட்டி போராட்டங்கள் தடைகளை தாண்டி ஜெயிக்கக்கூடிய ராசியும் கன்னி ராசி தான். எது வந்தாலும் நிறைய தடைகள் இருக்கும், தடைகளை தாண்டி ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனை கன்னி ராசி தான் இருக்கும். பயங்கரமான ஒரு குணம் இருக்கும் கன்னி ராசி. வாழ்க்கையே போட்டி போராட்டம் தான் கன்னி ராசி சொல்றாங்க. ஏன்னா இது ஆறாவது ராசிங்க. ஆறுனா என்ன? எதிரி, பகை, பிரச்சனைக்குள்ள ராசியை சொல்றாங்க அந்த கன்னி ராசிக்காரங்க. அப்ப ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னா ஜெயிக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும், பயங்கரமான குணம் இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பேச்சு, வரக்கூடிய சுக்கிரன். சுக்கிரனை யாருங்க? ஆசைங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது கலியுகத்துல. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு ஆசை இருக்கும்ல. நான் லைஃப்ல இப்படி வாழணும், அப்படி வாழணும், இப்படி இருக்கணும், இப்படி இந்த அளவுக்கு போகணுங்கிற சிந்தனையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. சுக்கிரனை எதுக்கு அதிபதி? ஆசையை காட்டக்கூடிய கிரகம். உல்லாச பயணம், உல்லாசமா சுகபோகமா உல்லாசமா இருக்கணும். நிறைய இடத்த சுத்தி பார்க்கணும், நிறைய இடத்து போகணும்னா அந்த சுக்கிர பகவான் ஜாதகத்துல நல்லா இருக்கணும். மெயினா ஆண்களுக்கு பெண்ணை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானை சொல்றாங்க. ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம். ஏழாம் பாவத்தை பார்ப்பாங்க. அடுத்து யார்? சுக்கிர பகவானை பார்ப்பாங்க. இந்த திருமணம் இவருக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்கும், யார்? சுக்கிர பகவான் தான் முடிவு பண்ணணும். சுக்கின் ஆசை நம்முடைய அணுக்களுக்கு உள்ள அதிபதி யார்? சுக்கிர பகவான் தான் வர்றாரு. அப்ப யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. சொகுசுக்காரு, சொகுசு பங்கரா, உல்லாசம், இது எல்லாத்துக்குமே அதிபதி சுக்கிர பகவான் வர்றாரு. அப்ப மெயினா ஜாதகத்துல இந்த திசா புத்தி வந்துட்டாவே பாருங்க, ஜாதக நோட்டை எடுத்து போய் பாத்துருவாங்க. சுக்கிர தசை வருது, சுக்கிர புத்தி வருதுன்னு வச்சுக்கல, ஒண்ணு இல்ல, சுக்கிர புத்தி வருதுன்னு நிறைய பேர் சுக்கிர திசை வராது, நிறைய பேர் சுக்கிர புத்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு கன்னிராசியில பொறுத்தவரை. உடனே ஜாதக நோட்டை எடுத்து பார்ப்பாங்க, சுக்கிர புத்தி வந்துருச்சு, எதுவும் யோகம் இருக்குமா, ஏதாச்சும் இருக்குமா? ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. டக்குன்னு ஒரு மனிதனுக்கு ஒரு வருஷ பலன், ஒரு வருஷ பலனா ஒரு மாசத்துல கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட கிரகம் தான் இந்த சுக்கிர பகவான்.
அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் எல்லா வீடியும் ஏன் சொல்றேன்னா, பொது பலன் சொல்றேன்னா, உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல சுக்கிர பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு பாருங்க. ஒவ்வொரு லக்னத்துக்கு அவர் யோகரா வருவாரு, ஒவ்வொரு லக்னத்துக்கு அவர் கெட்ட வருவாரு. அப்ப ஜாதகத்தை பொறுத்து தான் சுக்கிர பகவான் உங்க உடம்புல ஆக்டிவேஷன் ஆகும். நல்லா பாத்துக்கணும். நல்லதா இருந்தா நல்ல பலனை கொடுக்கும், கெட்டதா இருந்தா கெட்ட பலனை கொடுக்கும். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து அங்கே பலன்கள் மாறுபடும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ நான் சொல்லியிருப்பேன் பாருங்க. இதை ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்கன்னு சொல்லுவேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா மேட்ச் ஆகி வருதுங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பார்த்துட்டு பலன் எடுக்க கரெக்டா மாறாது. ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல வேலை செய்ய முடியாதுங்க. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்துருப்பாரு. அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? நான் சொன்னேன் பாத்தீங்களா, தசா புத்தி. இத்தனை வயசுக்கு அப்புறம் நீ இந்த வேலைக்கு போவே, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த பாதிப்பை பாப்பேன்னு ஏதோ சொல்லுவாங்க. ஒரு பிறப்பு ஜாதகம் தசா புத்தி வச்சுதான் சொல்ல முடியும். அப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவு கரெக்டா பூ கொடுங்க, கரெக்டா வெற்றி நிச்சயம். ஏன்னா கன்னிராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்து கன்னிராசி என்பதுதான். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த கன்னி ராசிக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் என்ன ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசில இருந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ராசியில கன்னிகா ராசியில கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஆறாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஏழாம் பாவத்துல செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இணைஞ்சிருக்கிறாங்க. அடுத்து ஒன்பதாம் பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா மே மாசம் 19ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பெயர்ச்சி இருக்குது. மே மாசம் 1ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஒன்பதாம் பாவத்துக்கு வர்றாரு. மே மாசம் 10ஆம் தேதி புதன் பகவான் வந்து எட்டாம் பாவத்துக்கு ராசியை சுக்கிரோட சேர்ந்து இணைகிறார். மே மாசம் 10ஆம் தேதி இணைகிறார். சூரியன் சுக்கிரன் இணைவு சூப்பரான ஒரு யோகம். மற்ற கிரகம்லாம் அதே அமைப்புல தான் இருக்குது. ராசியில கேது இருந்தா கொஞ்சம் குழப்பமா ஒரு 2 மாசமா நீங்க இருக்கிறீங்க. ஒரு மனக்குழப்பம் மனசுல இருந்துட்டு இருக்கு. என்னடா லைஃப், நம்ம என்னதான் எதை நோக்கி நம்ம ஓடுறோம், எல்லாமே ஒரு குழப்பமா இருக்குன்னு சொல்லி ஒரு மனக்குழப்பத்துல இருந்துகிட்டே இருக்கிறீங்க. எதுவுமே ஒரு நிம்மதியான ஒரு சுகத்தை பார்க்க முடியல. யாரு? கன்னி ராசிக்காரங்க ஒரு குழப்பத்தை வாழ்றாங்க. இனிமே அந்த குழப்பங்கள் இருக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு கன்னிராசியை பொறுத்தவரை புதன் யாரு ஜாதகத்துல சரியாக ஒரு யோகத்துல இல்லையோ அவங்களுக்கெல்லாம் எடுத்து பாருங்க, கொஞ்சம் உடல் உபாதை இருந்திருக்கும்.
யாருக்கு? கன்னி ராசிக்காரர்கள் வயிறு சம்பந்தப்பட்ட பகுதியோ, இல்ல தோல் சம்பந்தப்பட்ட பகுதியோ, இல்ல நீர் சம்பந்தப்பட்ட பகுதியோ, இல்ல கட்டி கொப்பள சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த சந்திச்சிருப்பாங்க. இல்ல நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல ஏதாச்சும் ஃப்ரெண்ட்ஷிப்ல டாக்குமெண்ட்ல ஏதாச்சும் ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்ல ஒரு வில்லங்கம், ஒரு பிரச்சனை, அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகாம தடைப்படுறது, இது மாதிரி வந்திருக்கும். எல்லாம் ஓகே ஆகி கிட்ட போவீங்க, அதுக்கு அங்கேயே ஸ்டாப் ஆயிருக்கும். இது வந்து குறைஞ்சபட்சம் அந்த 40 நாளுக்குள்ள பாருங்க, இந்த டேட்டுக்குள்ள பாருங்க. இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு முடக்கத்தை கொடுத்துருக்கும். தொழில எதிர்பார்த்த அளவுக்கு சரியான ஒரு அனுகூலம் இல்லை. ஏன்னா அவர் நீசமாயி வக்ரமா இருந்தா இங்க சரியான ஒரு பலனை கொடுக்க முடியல. நான் சொன்ன விஷயம் எல்லாத்துக்கும் பாருங்க. ஒரு சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லை, இங்க பலவீனத்தை கொடுத்துப்பாங்க. ஏன் வேலை உத்தியோகமே சரியா அமையல. வேலை உத்தியோகம் நிரந்தரமான வேலை கண்டிப்பா கிடைக்கல. நிறைய பேருக்கு வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே இருக்குது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சொல்றேன், கண்டிப்பா படிப்பு சார்ந்த விஷயம் எதிர்பார்த்த அளவுக்கு எக்ஸாம் சரியா எழுதிருக்க மாட்டீங்க. ஒரு மந்தத்தன்மை, ஒரு குழப்பத்துல இருந்திருப்பீங்க நிறைய பேர் மாணவ மாணவிகள்லாம். இது எல்லாமே நிறைய பேருக்கு ஒரு தடையில கொடுத்தாரு. தொழில் தடை, உத்தியோக தடை, இது எல்லாமே இருந்துச்சு. நிறைய பேருக்கு இருந்திருக்கும், இனிமே இருக்காது. இனிமே நிறைய ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுப்பார். கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல பலன் கண்டிப்பா கன்னியா ராசிக்கு கண்டிப்பா இருக்கும். இது யாரும் கிடையாது, ஒருத்தரே ஒரே கிரகம் தான் உங்க வாழ்க்கையை மாத்துது, வேற யாருமே மாத்தல. வாழ்க்கையை மாத்துறது யார்? குரு பகவான். உங்க மே மாசம் 1ஆம் தேதி உங்க வாழ்க்கையில நிறைய ஒரு வித்தியாசமான விஷய நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு அர்த்தம். என்ன பொறுத்த கன்னிராசிக்கு மிகப்பெரிய ஒரு யோகம், நல்ல யோகம், நல்ல டைம் வேலை செய்யும். ஒரு சிறு இடமாற்றம் பண்ண போறீங்க மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு இடமாற்றம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி கண்டிப்பா 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு மாற்றம் வந்துடும். ராசி அதிபதி 8ஆம் பாவத்துக்கு வர்றாருங்க. அப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சொல்றேன், வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா வந்துச்சா வரலையான்னு கேட்டு பாருங்க. கண்டிப்பா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவார். ஆமா, நான் வேலையை மாத்தினேன், உத்தியோகத்தை மாத்தினேன், நான் வேற கம்பெனிக்கு ரிசூம் கொடுத்துருக்கேன், இன்னும் ஓகே ஆகல, நான் வேலையில ஜாயின் பண்ண முடியல, நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இன்னும் கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி சொல்லுவார் கண்டிப்பா. இது முதல் பாயிண்ட். இங்கே வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் வேலை உத்தியோகம் ஒரு இடத்தை சேஞ்ச் பண்ண மைண்ட் செட் வரும். வருமானங்கள் சொல்லிக்கிறாப்புல குடும்பத்துல இருக்காது. குடும்பத்துல என்ன காட்டுது? கடனை கொண்டாந்து காட்டுது. கொஞ்சம் பொருளாதாரம் வந்து கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் சரிவை சந்திக்கிறாங்க கன்னி ராசிக்காரங்க. பொருளாதாரம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இதுக்கு முன்னாடி கிடையாது. எல்லாமே தலையை காட்டுது. பெரிய செலவுகள், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகல, போக முடியாது. எந்த விஷயம் ஒரு நிரந்தரமா ஒரு அனுகூலம் இல்லை. இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி இந்த குரு பகவான் வைக்கிறார் மே மாசம் 1ஆம் தேதியே. எல்லாமே ஓகே, கிளியர். அப்ப வேலை உத்தியோகம் மாற்றம் மாறிக்கலாமா வேண்டாமா? கண்டிப்பா மாறிக்கலாம். சரி, சுக்கிர பகவான் என்ன பண்ணுவார்? இந்த சுக்கிர பெயர்ச்சி பத்தி பேசுறோம். சுக்கிர பகவான் என்ன செய்ய போறாரு உங்களுக்கு? சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு அதிபதி?
2க்கும் 9க்கும் உள்ள அடைவர். நல்லா பாருங்க, 2ஆம் வீட்டு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம், உங்களுக்கு அவங்களுடைய நல்ல சிந்தனையை காட்டக்கூடிய கிரகம். அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? ஏன் இந்த சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல இருந்தாலும் அது மிக மிகப்பெரிய ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்குது தெரியுங்களா? கேதுவோட சாரத்துல சுக்கிர பகவான் போறாரு. நல்லா பாருங்க, கேதுவோட சாரத்துல கரெக்டா 5ஆம் தேதி வரை கேதுவோட சாரத்துல தான் போவார். மே மாசம் 5ஆம் தேதி வரை கேதுவோட சாரத்துல போவாரு. அந்த கேது எங்கே இருக்காரு? உங்க ராசி மேல உட்காந்துருக்காரு. அப்ப கெட்டது நடக்குமா நடக்காதா? நடக்கவே நடக்காது. விபரீத ராஜயோகம், கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த யோகம் இருக்கு. ஏன் கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகங்கிறோம் உங்களுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு. 12ஆம் வீட்டது 8ஆம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. யார் ஜாதகத்துல சூரியன் இருக்கோ இப்ப அந்த ராஜயோகம் வேலை செய்யும். மறைமுக வருமானங்க, வேற ஒண்ணும் கிடையாதுங்க. எதிர்பாராத திடீர் வருமானம். எல்லாருமே 8ஆம் இடத்தை கெட்ட இடம்னு சொல்றாங்க. அங்க நல்ல இடம் நல்ல விஷயம் நிறைய இருக்கு. உள்ள மறைஞ்சு கிடக்கு நிறைய விஷயம். மறைமுக வருமானங்கள், திடீர் வருமானங்கள், திடீர் யோகங்கள், இது எல்லாமே கன்னிராசிக்கு 100க்கு 100% இருக்கான்னு மட்டும் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். இதெல்லாம் நான் சொன்னது எல்லாம் எப்ப நடக்கும்? கரெக்டா மே மாசம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா மாறாது, எழுதியே வச்சுக்கலாம் கன்னிராசிக்காரங்க. குருவுடைய பாச மே மாசம் 1ஆம் தேதி இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிரும். திடீர் ராஜயோகங்கள், திடீர் ராஜயோகங்கள். இப்ப வேலை உத்தியோகம் இடம் மாற மாற வீடு கட்டலாமா கட்ட வேண்டாமா, கண்டிப்பா அந்த மைண்ட் செட் வந்துடும். கண்டிப்பா கட்டக்கூடிய யோகம் வருது உங்களுக்கு. கரெக்டா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் வீடு வேலை ஆரம்பிக்க போறாங்க. இடத்த வாங்க போறாங்க, வீடை கட்ட போறாங்க, வண்டியை வாங்க போறாங்க, வாகனத்தை வாங்க போறாங்க, சொகுசு கார் வாங்க போறாங்க, சொகுசு பங்களா வாங்க போறாங்க. இந்த பிளான்ல இருப்பாங்க கண்டிப்பா. அந்த பிளான் சக்சஸ் ஆகும். ஏன் சக்சஸ் ஆகும்? குரு சுக்கிரனோட சாரத்துல நிக்கிறாரு. குரு வந்து சூரிய பகவான் சாரத்துல நிக்கிறார். சூரியன் எங்க இருக்காரு? 8ஆம் இடத்துல உச்சமா இருக்காரு. அப்ப ஏதாச்சும் ஒரு விரைய செலவை பண்ண வைக்க போறாரு. அந்த குரு உங்க ராசியை பாக்குறாரு. அவர் வந்து மெயினா இருக்கிற இடத்த விட பாக்குற இடத்த பலப்படுத்தி விட்டுருவாரு. அது 5ஆம் பார்வை, சிறப்பு பார்வை. அப்ப டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனையா இருக்கட்டும், எல்லா வழக்குக்கும் நீங்க பதில் சொல்லுவீங்க. யாரு கொடுப்பா பதில்? குருவே கொடுத்துருவாரு. குரு பார்த்தா கோடி நன்மை. எப்ப? மே மாசம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்ச காலம் வருதுன்னா மே மாசம் 1ஆம் தேதி தான். ஆல்ரெடி யாருக்கெல்லாம் ஜாதகத்துல குரு இருக்கோ இப்பவே வேலை செஞ்சிருக்கும். ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த கிரகம் வேலை செஞ்சிருக்கும். சில பேருக்கு சொல்றேன், ஜாதகத்துல குரு நல்லா இருக்கா மட்டும் பாத்துக்குங்க. அதனாலதான் பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோ சொல்லுவேன். கண்டிப்பா வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கலாம். இதுல 100க்கு 100% மாறாது. இது வாங்கக்கூடிய யோகமும் வருது, எடுக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு வருது. அனுகூலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. கன்னிகா ராசிக்காரங்களுக்கு டைமிங் நல்லா வேலை செய்யும். அடுத்து இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்க பண்ணுவீங்க. ஏன் நீங்க இடம் வாங்குவீங்க நான் சொல்றேன், ஏன் பூமி வாங்குவீங்கன்னு நான் சொல்றேன். சனி பகவான் 6ஆம் பாவத்துல இருக்காரா? சனி பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய, சாரி குருவோட சாரத்துல போறாரா? புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. அந்த குரு இங்க ஒரு ராசியை பாக்குறாரா? அப்ப இடம் வாங்கல, பூமி வாங்கல, வண்டி வாங்கல, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ண போறீங்க.
ஒரு செலவு உங்களுக்கு இருக்குது, அது கன்ஃபார்ம். ஏதோ ஒரு செலவு, சுப செலவு வீட்டுல இருக்குது, குடும்பத்துல. இது 100க்கு 100% மாறும். உங்களுக்கு கண்டிப்பா நடக்கக்கூடிய வாழ்க்கை கண்டிப்பா இருக்குது. உடல் உபாதை மருத்துவ செலவு வராது, நீங்க பயப்பட வேண்டாம். மருத்துவ செலவு பெருசா அந்த தாக்கத்தை இப்ப குறைச்சிருவார். இந்த சுக்கிர பகவானே குறைச்சிருவார். சுக்கிர பகவான் நட்சத்திரம் நல்லா பாருங்க, அஸ்வினி பரணி இன்னும் சுயசாரத்தை பற்றி இன்னும் சூப்பரா இருக்கும். 2, 9 சூப்பரா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை அழகா கொடுத்துருவார். எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? கலகம் இருந்துச்சு, அந்த கலகம்லாம் இருக்காது. திருமண வாழ்க்கையில கணவன் மனைவி பிரிஞ்சவங்க பல பேர் வழக்க பார்த்தாங்க, வழக்குகளை பார்த்தாங்க, சரியான ஒரு அனுகூலம் இல்லை. ஒரு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வரதை கொஞ்சம் கவனமா இருங்க. எதுலையுமே ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. நான் பொதுவா கன்னிகா ராசிக்கு சொல்றேன். ஆனா திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்ட திருமணம், பிடிச்ச பெண்ண திருமணம், காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, இல்ல நிறைய பேருக்கு திருமணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைச்சிரும். இப்ப நிறைய பேர் மருத்துவ போய் அலைஞ்சிக்கிட்டே இருக்கீங்க, குழந்தை கிடைக்கும், அவெல்லாம் கண்டிப்பா கிடைச்சிரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் கண்டிப்பா கிடைக்கும். இது எல்லாமே டைமிங் சூப்பரா இருக்கு. மெயினா மாணவ மாணவிகள் அரசாங்க எக்ஸாம் எழுதலாமா எழுத வேண்டாமா? எழுதுங்க, திடீர்னு வேலை கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சியில எழுதுங்க, திடீர்னு வேலை கிடைக்கும். அப்ப அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை இது எல்லாமே அனுகூலமா வரும். தந்தை தாய் உடல் ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். பொருளாதாரம் வச்சு ஏதோ நகையோ பணமோ ஏதாச்சும் வாங்கக்கூடிய யோகம் வருது. கமிஷன் பிசினஸ் மெயினா பாருங்க, real estate, commission business, share marketing, அடுத்து பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு, எழுத்து கணிதம், ப்ரெஸ்ஸில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே டைமிங் சூப்பராக பட்டை கிளப்பக்கூடிய யோகம் வருது உங்களுக்கு. அரசியல் ஃபீல்டு சாதிக்கலாம், அரசியல்லாம் சூப்பரா சாதனை பண்ணலாம். எந்த விஷயத்தாலும் அரசியத்துல சாதனை பண்ணக்கூடிய டைமிங் வேலை செய்யும். திடீர்னு பதவி, திடீர்னு ஒரு அனுகூலம், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அனுகூலமா வர்றது வாய்ப்பு இருக்கு. அப்ப இது எல்லாமே சூப்பரா வெற்றியா கொடுக்குறாரு. லாட்ரி யோகம், நம்மகிட்ட ஜாதகம் பாக்குறதே லாட்ரி யோகத்தை பத்தி தானே ஃபர்ஸ்ட் கேட்கறாங்க கன்னி ராசிக்காரங்க. 8ஆம் இடத்துல சுக்கிரன் அழகா உட்காந்துருக்காரு. நான் கொடுக்குறேன் உனக்கு யோகத்தை, அதான் சொல்லல, கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம், விபரீத ராஜயோகம் வருது. பெருங்கொண்ட பணம் கண்டிப்பா வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்களாம் கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. இந்த சுக்கிர பகவான் அள்ளி கொடுத்துருவார். யார் ஜாதகத்துல சுக்கிரன் யோகமா இருக்கா அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பலன் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நிறைய பயணங்கள் நிறைய பண்ணுவீங்க. இது எல்லாமே சூப்பரா இந்த காலகட்டத்துல அமைச்சு கொடுக்கிறார் கன்னியா ராசிக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் நல்லா பாத்துக்கணும். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தைரியமான குணம் இருக்கும். தைரியமான குணம், ஒரு 10 பேரை நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவங்கள்ட்ட இருக்குது. 10 பேரை நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். ஒரு தலைமை ஆதிக்கம் அவங்கள்ட்ட இருக்கும். இவங்க யாருக்குமே பயப்பட மாட்டாங்க, எதுவுமே அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. எதுலையுமே ஒரு கண்ணியம் கட்டுப்பாடோட ஒரு கரெக்டா ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு ஏதாவது ஒரு விரய செலவு இந்த காலகட்டத்தில் ஆல்ரெடி வந்துருச்சு, வந்துகிட்டு இருக்குது. உடல் உபாதைகள், விரய செலவுகள், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, ஒரு அலைச்சல்கள், வெளிநாடு வெளியூர், இது மாதிரி ஒரு சின்ன சின்ன அலைச்சலை நீங்க பார்ப்பீங்க.
ஆனா சுப செலவா பண்ணிக்கிங்க இந்த காலகட்டத்துல. தந்தையோட உடல்ல ஒரு சில மருத்துவ செலவு காட்டும், இல்ல பூர்வீக இடத்துல ஒரு கலகத்தை காட்டும், இடத்துல பூமியில ஒரு கலகத்தை காட்டும், இது எல்லாமே இருக்கும். ஆனா பெருசா பாதிப்பு வராது. ஒரு இடமாற்றம் வருது, வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இது எல்லாமே பண்ணிக்கலாம். அரசாங்க எக்ஸாம்ல தைரியமா எழுதுங்க, அரசாங்க வேலை கிடைக்கும். திடீர் ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்கும். உழைப்பே போடாம காசுன்னு சொல்லுவாங்கல்ல, வெளிநாட்டுல கண்டிப்பா ஒரு ராஜயோகம் உங்களுக்கு உண்டு. எல்லாமே ஒரு சுப செலவா பண்ணுங்க இந்த காலகட்டத்துல. இந்த சுக்கிர பயிற்சியில சுப செலவா பண்ணுங்க. வீடுல, வண்டியில, வாகனத்துல பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு தொந்தரவு உணர்வு காட்டும். இதுலயுமே கொஞ்சம் ஜாமீன் போறதை தவிர்த்துருங்க. யாரு உத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய நாட்கள் தான் இந்த சுக்கிர பயிற்சி மே மாசம் 19ஆம் தேதி வரை. மற்றபடி எல்லாமே வெற்றியை அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு இடமாற்றம் கண்டிப்பா நடக்குது. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு வாழ்க்கை. அஸ்தனத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு சிந்திக்கக்கூடிய வாழ்க்கையை வாழ்றீங்க. உங்க கற்பனை எல்லாமே நிஜமாக போகுதுங்க. என்ன மனசுல கற்பனை இருக்கோ அந்த கற்பனை நிஜமாக போகுது. கலை, இசை, கற்பனை இது எல்லாமே பிச்சு வாங்க போறீங்க. சூப்பரான டைம் அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், லாபம் இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. பெருகொண்ட பணம் சார்ந்த விஷயம் இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். அஸ்தத்துல பிறந்தா பாருங்க, ஆசிரியர், அடுத்து பேங்க்ல வேலை பார்க்கறது, கலை, இசை, உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் ரசிக்கக்கூடிய நபர். இவங்களுக்கு எல்லாமே பாருங்க, இவங்க தான் குடும்பத்தை எடுத்து எல்லாமே பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கும். தாய் தந்தை மாதிரி எடுத்து சுமக்கக்கூடிய குணம் இருக்கும். உங்க அன்புக்கேற்ற அனுகூலம் வருது, உங்களை தேடி வருது. ஒரு இன்பமான வாழ்க்கை, ஒரு சுகமான வாழ்க்கை வாழ போறீங்க. வெளிநாடு வெளியூர் பயணம் சூப்பரா இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தா உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது. அஸ்தத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. அடுத்து அஸ்தத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க தைரியமானவங்க. இவங்க தைரியமானவங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. வாழ்க்கையில எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி எதிர்த்து நின்று நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். ஆனா ஏதாச்சும் ஒரு கலகத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு கலகம் இருக்கும். இவங்க ஏதாச்சும் ஒரு அடவடியா ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணி பண்ணி நமக்கு ஏன்டா லைஃப் இப்படி இருக்குங்க நிறைய பேர் யோசிக்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட நிறைய இருக்கும். இவங்களுக்கு பாருங்க, ஒரு நட்சத்திர இப்பதான் ஆறாம் பாதத்துல இருந்தார். நிறைய எதிரி, பகை, கடன் பிரச்சனை, ஒரு கலகம், உடம்பு பிரச்சனை, இதெல்லாமே பார்த்தாங்க. சித்திரத்துல பிறந்தவங்க கணவன் மனைவி, நண்பர்கிட்ட, கூட்டு தொழில, ஜாமீன்ல ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தை, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இவர் பார்த்திருப்பார். காலில் அடி விடுறது, வயிறு பிரச்சனை, பண பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தை பார்த்திருப்பார். ஆனா இனிமே இருக்காது. உங்களுடைய நட்சத்திர ஏழாம் பாதத்துக்கு போயிட்டாரு. ஒரு நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம் இதெல்லாமே சூப்பரா இருக்கு. அரசாங்க தொடர்பு எல்லாமே அனுகூலம் அமைச்சு கொடுப்பாரு. ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானம் இது எல்லாமே தேடி வருது. வெளிநாடு வெளியூர் பயணங்கள் நல்லா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குற யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த ஒரு முயற்சி எடுத்தா உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கன்னி ராசிக்கு ஒரு களை கட்டக்கூடிய பயிற்சியாக அமைகிறது.